நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன். நான் உண்ணும் உணவு ஆரோக்கியம் நிறைந்ததாக இருக்கின்றது. நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். என்னை சுற்றி உள்ளவர்கள் என்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கின்றனர். நானும் என்னை சுற்றி உள்ளவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்கின்றேன். என்னை சுற்றி உள்ளவர்களை அன்பாக இரு, அமைதியாக இரு, அடக்கமாக இரு, கவனமாக இரு என்று கூறும் பொழுதெல்லாம் நான் பேரானந்தம் அடைகின்றேன். நான் அன்பாக இருக்கின்றேன், அமைதியாக இருக்கின்றேன், அடக்கமாக இருக்கின்றேன், கவனமாக இருக்கின்றேன். என்னுடன் அன்பாக இருப்பவர்களிடத்தில் நானும் அன்பாக இருக்கின்றேன். என்னிடம் அன்பாக இருக்க முடியாதவர்களிடத்தில் நான் அமைதியாக செல்கின்றேன். என்னுடன் அமைதியாக இருப்பவர்களிடத்தில் நானும் அமைதியாக எனது செயலையும் எண்ணத்தையும் வார்த்தையும் பயன்படுத்துகின்றேன். என்னுடன் அமைதி இல்லாதவர்களிடத்தில் நான் அடக்கமாக அடங்கி அவர்களிடம் எந்த வாதமும் விவாதமும் செய்யாமல் இருக்கின்றேன். என்னுடன் அடக்கமாக வார்த்தைகளை பேசி செயல்படுபவர்களிடம் நானும் அடக்கமாக இருக்கின்றேன். என்னுடன் அடங்க முடியாமல் நான் சொல்வதை எதிர்த்து பேசுபவர்களிடம் நான் மிக கவனமாக இருக்கின்றேன். என்னுடன் கவனமாக செயல்படும் அனைவரிடத்திலும், அனைத்து ஜீவராசிகளிடத்திலும் நான் கவனமாக இருக்கின்றேன். என்னுடன் கவனமில்லாமல் தேவையற்ற விவாதத்தையும் தேவையற்ற சூழலையும் செயலையும் செய்பவர்களிடத்தில் எல்லாம் உங்கள் விருப்பப்படி, உங்கள் எண்ணமே உங்கள் வாழ்க்கை என்பதை நான் மனதில் நிறுத்தி கொண்டு அவரை மகிழ்ச்சியோடும் நானும் மனமகிழ்ந்து மகிழ்வாக இருக்கின்றேன். இந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் கற்றுக் கொடுத்த, உருவாக்கிய, உருவாக்குகின்ற, உருவாக்கப் போகின்ற அனைத்து ஆசான்களுக்கும் கோடான கோடி நன்றி. பிரபஞ்சத்துக்கு நன்றி. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு நன்றி. என்னுடன் துணையாக இருந்து வழிகாட்டும் துணைவிக்கு நன்றி. நான் பெற்றெடுத்த குழந்தை செல்வங்களுக்கு நன்றி. குடும்பத்தின் வளர்ச்சியே செல்வம் என்பதை உணர்ந்த செல்வத்திற்கு நன்றி. செல்வத்தை அனைவருக்கும் கொடுக்கும் சமுதாயத்துக்கு கொடுக்கும் பொருட்டே செல்வாக்கு கிடைக்கும் என்பது உணர்ந்த எனக்கு இந்த செல்வாக்குக்கு நன்றி. செல்வம், செல்வாக்கு குடும்பத்தின் ஒற்றுமையும் சமுதாயத்தின் வளர்ச்சியையும் உருவாக்குவது தனி ஒரு மனிதனே. இந்த தனி ஒரு மனிதன் என்ன செய்தால் குடும்பத்தின் செல்வமும் சமுதாயத்தில் செல்வாக்கும் அதிகரிக்கும் என்றால், குடும்பத்தில் உள்ள அனைவருடைய குடல் சுத்தமாக இருக்கும் பொழுதே உடல் சுத்தமாக இருக்கும். உடல் சுத்தமாக இருந்தால் மட்டுமே வார்த்தை சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்கும். சுத்தம் என்றால் என்ன? தூய்மை என்றால் என்ன? நான் பேசும் பொழுது எந்த ஒரு அதாவது நாம் ஏற்கனவே கூறிய இனிய சொல் இனிய செயல், புறங்கூறாமல் செயல்படுவதுதான் தூய்மை. நாம் எப்பொழுது வார்த்தையாலும் எண்ணத்தாலும் செயலாலும் தூய்மை அடைகின்றோமோ அப்பொழுது செல்வம் நம்மளை நோக்கி அளப்பெரும் ஆற்றலாக ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். நம்மிடம் இருக்கும் செல்வத்தை நாம் அலட்சியமாகவும் கவனக்குறைவாகவும் சோம்பேறித்தனமாகவும் இருப்பதனாலே நமது முன்னோர்கள் கொடுத்த செல்வத்தை நம்பால் வாக்காலும் உடலாலும் செயலாலும் முழுமையாக பயன்படுத்தாத அளவுக்கு அசுத்தமாக உள்ளோம். அந்த அசுத்த எண்ணங்களையும் அசுத்த செயல்களையும் நமது மரபுவிலிருந்தே டிஎன்ஏவிலிருந்தே அழிக்கக்கூடிய ஆற்றலும் நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் நல்ல சிந்தனையும் உருவாக்கக்கூடியது அடிப்படையில் குடலில் இருந்து மலத்தை முழுவதுமாக வெளியேற்றிவிட்டால் குடல் சுத்தமடையும். குடல் சுத்தமே உடல் சுத்தம், உடல் சுத்தமே எண்ண சுத்தம், எண்ணம் சுத்தமே வார்த்தை சுத்தம், வார்த்தை சுத்தமாக இருக்கும் பொழுதே செயல் தூய்மையடையும். உங்கள் குழந்தைகளும் நீங்களும் செல்வத்தையும் செல்வாக்கையும் முழுமையாக அனுபவிக்க வேண்டுமென்றால் இந்த அடியேனின் வேண்டுகோளை கேட்டு அதற்கு இணங்கி குடலை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்கள் குடும்பத்தின் அனைத்து செயல்களையும் சிறப்பாக வைத்துக் கொள்ளும். நீங்கள் அனைவரும் குடல் சுத்தம் செய்து பாருங்கள். செல்வம் மகாலட்சுமியின் அனுகிரகம் முழுமையாக உங்களிடம் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் செல்வங்களை உங்களுக்கு தேவையானதை பரிபூர்ணமாக எடுத்துக்கொண்டு 100ல் 10% பங்கை தன் சுற்றத்தாருக்கும் தன்னை சுற்றி உள்ள சமுதாயத்திற்கும் நல்ல விதத்தில் மனமாற மனமுகர்ந்து செலவழித்து பாருங்கள், செல்வாக்கு பெருகும். உங்களை சுற்றி உள்ளவர்களை நீங்கள் ஆனந்தமாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்தால் உங்கள் செல்வாக்கு பெருகும். ஒவ்வொருவரும் குடும்பத்தில் உள்ளவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டால் செல்வம் பெருகும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே உங்கள் குடும்பத்தை மகிழ்ச்சியாக்க முடியும். நீங்கள் அனைவரும் குடும்பம் முழுக்க மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே சமுதாயத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முடியும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் உங்கள் குடும்பம் உங்களால் மகிழ்ச்சியடைந்து செல்வம் பெருகும். அந்த செல்வத்தை வைத்து உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரோட எண்ணங்களும் செயலும் சமுதாயத்திற்காக உதவி செய்யும் பொருட்டு செல்வாக்கு உயரும். இந்த செல்வமும் செல்வாக்கும் நிலை பெறுவதற்காக குடல் சுத்தியும் எண்ண தூய்மையும் அனுதினமும் அனுஷ்டனிக்க வேண்டும்.
குருவின் ஆற்றலும் குருவின் கருணையும் உங்கள் எண்ணங்களுக்கு வலிமை உண்டாகட்டும். உங்கள் எண்ணம் தூய்மையாக இருந்தால் பிரபஞ்சமே வழி செய்யும். குரு ஒரு வழிகாட்டியே. உங்கள் எண்ணங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் எண்ணமே உங்களை வழிநடத்தும். குரு என்பவர் ஒரு விளக்கை போன்று உங்களிடம் இருக்கும் ஜோதியை அணையாமல் ஒரு சின்ன தூண்டில் வைத்து நகர்த்தி விடும் ஒரு கருவிதான். எண்ணெய் உங்கள் எண்ணம், தீபத்தின் திரி உங்கள் உடல், தீபம் உங்களுடைய உயிர். இவ்வாறு கலந்திருக்கக்கூடிய மூன்றையும் உடல் சுத்தம் மூலியமாக, குடல் சுத்தம் மூலியமாக தூய்மையாக வைத்துக்கொண்டு உங்களுக்காக உங்கள் குழந்தைகளை குடல் சுத்தம் செய்யுங்கள். உங்கள் குடல் சுத்தமே உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். அந்த மகிழ்ச்சி செல்வத்தை உருவாக்கிவிடும். செல்வம் சேர்ந்த பிறகு அதை மகிழ்ச்சியாக அனைவரும் 10% சமுதாயத்திற்கு பயன்படுத்தி பாருங்கள், செல்வாக்கு உயரும். நீங்கள் இந்த பிறவியில் பெற வேண்டிய, பெற்று இருக்கின்ற அனைத்து அன்பையும் அனைத்து ஜீவகாருண்யத்தையும் உங்களால் இன்றிலிருந்து இப்பொழுதிருந்து முழுமையாக அனுபவிக்க முடியும். நீங்கள் ஏற்கனவே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதனால்தான் இந்த ஆடியோவை உங்களால் கேட்க முடிகின்றது. இன்னும் குடல் சுத்தியோடு சமுதாய சீர்திருத்த பணிகளை உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து முன்னெடுத்து பாருங்கள். பிரபஞ்சம் அளப்பெரிய செல்வங்களையும் செல்வாக்கையும் உங்களுக்காக கொட்டி கிடக்க வைக்கின்றது. இங்கு உங்களுக்காக கொட்டி கிடக்கும் செல்வத்தையும் செல்வாக்கையும் அள்ளி பருகுங்கள். ஆனந்தமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை சுற்றி உள்ளவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். பிரபஞ்சம் அனைவரையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளும். பிரபஞ்சத்தின் பேராற்றலும் பெருங்கருணையும் எப்பொழுதும் எல்லா ஜீவராசிகளுக்கும் முழுமையாக உள்ளது. உணர்ந்த ஜீவராசிகள் மகிழ்ச்சியில் திகழ்கின்றன. உணராத ஜீவராசிகள் துன்பத்தில் அகப்படுகின்றன. நீங்கள் விட்டில் பூச்சி மாறி இல்லாமல் ஒளியை நோக்கி சிரமப்படாமல் உங்களுள் ஒளியை உருவாக்கி கொள்ளுங்கள். தன்னுள் இருக்கும் ஒளி உடல் சுத்தமும் குடல் சுத்தமும் தேக சுத்தமுமே உங்கள் தூய்மையே உங்களை வழிநடத்தும். எல்லாம் உள்ள இறைவனும் பிரபஞ்சமும் குருமார்களின் பேரருளும் பேராசையும் எப்பொழுதும் உங்கள் உடல் முழுக்க, இரத்த நாளங்கள் முழுக்க, ஒவ்வொரு அணுக்களுக்கும் உள்வில் இருக்கின்ற ஒரு பூவில் இருக்கக்கூடிய வாசனை, ஒரு பூவில் இருக்கக்கூடிய மகரந்தம் போல உங்கள் எண்ணம், உங்கள் செயல், உங்கள் வார்த்தை அனைத்திலும் பிரபஞ்சத்தின் பேராற்றலும் பெருங்கருணையும் நிறைந்திருக்கட்டும். உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் அருள் பெற்று பேரானந்தமாக இருக்கட்டும். தூய்மைதான் உங்கள் பேரானந்தம். நீங்கள் பேரானந்தமாக தூய்மையாக இருங்கள். நான் கூறுவது என் நன்மைக்காகவோ உங்கள் ஒருவருடைய நன்மைக்காக மட்டுமல்ல. உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக நன்மை அடைந்தால் உங்களை சுற்றியுள்ள சமுதாயம் மகிழ்ச்சியாக நன்மை அடையும். உங்கள் சமுதாயத்தை மகிழ்ச்சியாக நீங்கள் வைத்துக் கொண்டால் பிரபஞ்சம் உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளும். நான் உணர்ந்த உண்மை, நான் கண்ட மகிமை. நீங்களும் பெற்று பெருவாழ்வு வாழுங்கள். அழியா ஒளி சரீரம் பெற்று பிறவில்லா பெருவாழ்வை வாழ்வதற்கு பிரபஞ்சம் என்றென்றும் அனுகிரகம் செய்கின்றது, என்றென்றும் அனுகிரகம் செய்து கொண்டிருந்தது, என்றென்றும் அனுகிரகம் செய்ய போகின்றது. அந்த பிரபஞ்ச பேராற்றலின் பேரொளியை நாங்கள் அனைவரும் பெற அருள்வா ஈஸ்வரா குருதேவா. ஒவ்வொரு அணுக்களும் ஒவ்வொரு ஜீவனும் பேரானந்தமாக இருப்பதற்கு தான் என்னும் உணர்வுகளை அற்று தன்னால் ஆவது ஒன்றுமில்லை, எல்லாம் அவன் செயல், அவனால் ஆவது அனைத்துமே என்பதை உணர்ந்து உணரக்கூடிய ஆற்றலை கொடுத்து பேரன்போடு பெருங்கருணையோடு வழிநடத்துவா ஈஸ்வரா குருதேவா. ஹரி ஓம் நமோ நாராயணா. அனைவருக்கும் நன்றி. குருவே சரணம். குரு அருளாலும் திருவருளாலும் அனைத்து செயலும் சித்திக்கட்டும். மீண்டும் இன்னொரு பதிவுகளில் பிரபஞ்சத்தின் பெருங்கருணையால் பார்ப்போம். மகிழ்ச்சியாக மகிழ்ந்திருப்போம். உடல் சுத்தியே குடல் சுத்தி. குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டால் செல்வம் பெருகும், சமுதாயத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டால் செல்வாக்கு பெருகும் என்பதை உணர்ந்து நீங்கள் குடல் சுத்தியோடு மகிழ்ச்சியாக மகிழ்ந்திருங்கள். எல்லாம் வல்ல பிரபஞ்சமும் இயற்கையும் உங்கள் எண்ணங்களுக்கு வலுவூட்டி உங்களை வழிநடத்தும். குருவே சரணம். அனைவருக்கும் நன்றி.